பாம்பு வீட்டிற்குள் வந்தால் நல்லதா கெட்டதா? யார் வீட்டில் பாம்பு வரும்? உங்கள் வீட்டுக்குள்ளே பாம்பு புகுந்துருச்சா? வீட்டுக்குள்ளே பாம்பு வராமல் இருக்க என்ன செய்யணும்? பாம்பு வந்துடுச்சுன்னா அது நம்ம தீண்டாமல் இருக்க என்ன செய்யணும்? அப்படிங்கிற பல விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாம்பு அப்படின்னாலே படையே நடுங்குன்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட இந்த பாம்பு வசிக்கக்கூடிய காடு மேடு கழனிகளில் எல்லாம் வீடு கட்டும் நிலங்களாக மாறிட்டு இருக்குதுங்க. இந்த இடத்துல வீடு கட்டி குடி போகிறாங்க. அதன் பின்பு வீட்டுக்குள்ள பாம்பு வரத்தானே செய்யும். நாம் வசிக்கக்கூடிய இடத்துக்கு பாம்புகள் வரவில்லை. பாம்பு வசிக்கும் இடத்தில் தானே நாம் குடி சென்று இருக்கிறோம். இதை நாம் முதல்ல நினைவு வச்சுக்கணுங்க. இப்போ இருக்கக்கூடிய கடந்த சில வருடங்களாக பல காடு கழனிகள் வீடு கட்டும் மனைகளாக மாறிடுச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. கிராமங்களில் வசிக்கிறவங்களோட வீடுகளில் பாம்பு வீட்டுக்குள்ளே வரும் பிரச்சனை இருக்குது. எல்லோரது வீட்டுக்குள்ளேயும் பாம்புகள் நுழையாதுங்க. வீட்டை சுற்றி கொண்டு இருக்குமே தவிர சில பேர் வீடுகளில் மட்டும்தான் வீட்டுக்குள்ளே நுழையும். நகர்ப்புறங்கள்லையும் சில சமயங்களில் சில பேரோட வீட்டில் பாம்பு நுழைந்த கதையை நாம் கேள்விப்பட்டிருப்போம். இந்த மாதிரி உங்களுடைய வீடு கிராமப்புறங்களில் அமைஞ்சிருந்தாலும் சரிங்க, வயல்வெளிகளில் வீடு கட்டி அந்த இடத்துல குடியிருக்கிறவங்களா இருந்தாலும் சரிங்க, நகர்ப்புறங்களில் குடியிருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, குறிப்பாக பாம்பு வீட்டுக்குள்ளே நுழையுது அப்படின்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, பாம்பு வீட்டில் நுழைந்து விட்டால் அது நம்ம தீண்டாமல் இருக்க நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது உங்களோட வீட்டில் பரம்பரை பரம்பரையாக செய்து வந்த வழிபாட்டு முறையை திடீர்னு மாற்றினீங்க அப்படின்னாலும் சரிங்க, பரம்பரை பரம்பரையாக உங்களுடைய முன்னோர்கள் செய்து வந்த காரியத்தை நீங்கள் செய்யாமல் விட்டிருந்தாலும் சரிங்க, உங்களுடைய வீட்டில் பாம்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுவுமே ஒரு காரணமாக இருக்குது. சில பேரோட வீட்டில் விவசாயம் செய்வதை தொழிலாக வச்சுருப்பாங்க. இப்படியான காடுகளுக்கு செல்லும்போது விவசாயம் செய்யும்போது பாம்பை கொன்று விட்டாலும் அல்லது பாம்பை புற்றில் இருந்த இடத்துல அந்த பாம்பை புற்றை எடுத்து விட்டு விவசாயம் செஞ்சாலும் சரிங்க, அந்த இடத்துல வீடு கட்டினாலும் தொழில் செய்யும் இடம் கட்டினாலும் இப்படிப்பட்டவர்களுக்கு வீட்டில் பாம்பு போகும்.
அதே மாதிரி சில வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் இறைவனை ரொம்ப வழிபாடு செய்வாங்க. அதாவது உருகி உருகி வரம் இருப்பது, வேண்டுதல் வைக்கிறது, ஆன்மீக ரீதியான செயல்களில் ஈடுபட்டு கொண்டே இருப்பாங்க. ஆனாலும் அவங்களுக்கு மனக்குழப்பங்கள் நிறைய இருந்துக்கிட்டே இருக்கும். தேவையற்ற சிந்தனைகளோடு வாழ்கிறவங்களுக்கும் வீட்டில் பாம்பு வருங்க. இப்படியாக வீட்டுக்குள்ள பாம்பு புகுந்து விட்டது. என்ன செய்யறது? பயம். அதை அடித்து தான் ஆக வேண்டும். நம்மால் வேறு என்ன செய்ய முடியும்? இப்படியாக அந்த பாம்பை அடித்தவர்களுடைய சந்ததியினர் எங்கு வீடு கட்டினாலும் அவர்களுடைய வீட்டில் பாம்பு புகும் என்று சொல்லப்படுதுங்க. எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க வீட்டில் இது நடந்ததுங்க. அதாவது அவருடைய மனைவி வந்து கர்ப்பமாக இருக்கும்போது அவங்க வீட்டுக்குள்ளே பாம்பு நுழைஞ்சிருச்சுங்க. அந்த பாம்பு, இந்த ஸ்டோரி நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் பாம்பு அடிக்கிறதுனால என்ன பலன் அப்படின்னு நமக்கு ஒன்று தோணும். நம்ம எந்த சமயத்தில் அந்த பாம்பை அடிக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து இருக்குதுங்க. அதாவது இந்த நான் சொன்ன மாதிரி அவருடைய மனைவி வந்து கர்ப்பமாக இருந்தாங்க. அந்த சமயத்தில் இவர் வந்து தன்னோட வீட்டில் பாம்பை நுழைஞ்சதுமே அந்த பாம்பை அடித்து கொன்னுட்டார். அப்படி அடித்து கொன்னது விட்டார். இவருக்கு குழந்தையும் பிறக்குது கொஞ்ச நாளில். குழந்தை பிறந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை உடல் முழுவதுமே நீல நிறத்தில் இருக்குது. அந்த கண்ணு பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாம்போட கண் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து இருக்குதுங்க. இது ரியலாக வந்து நடந்த ஒரு விஷயம். இதை பார்த்துட்டு அவர் பயந்துட்டு என்ன பண்ணார் அப்படின்னா, இந்த பாம்பு புத்துக்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கோவிலுக்கு போய் மனசார வேண்டிக்கிறாரு. என்னுடைய குழந்தைக்கு இப்படி இருக்கிறது மாறணும், அவன் நார்மல் குழந்தையா மாறணும். அப்படி மாறினா நான் உன்னுடைய பேரவே என்னுடைய குழந்தைக்கு வைக்கிறேன், என்னோட பையனுக்கு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு வந்துட்டார். ஒரு 1 or 2 டேஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த குழந்தை வந்து நார்மல் கலருக்கு வந்து நார்மலாக கண் இதெல்லாம் எப்போதும் போல் இருக்க ஆரம்பிச்சிது. அந்த குழந்தைக்கு பேர் வைக்கும்போது பார்த்திங்கன்னா ஆண் குழந்தை அப்படிங்கிறதுனால நாகராஜன் அப்படிங்கிற பேரை வந்து வச்சாங்க. அப்போது நம்ம இந்த பாம்பு அடிக்கிறது அப்படிங்கிறது எவ்வளோ சீரியஸ்னஸை கூட கொடுக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இதனால ஒரு பிரச்சனைகள் வருதா அப்படின்னா இதனாலையும் பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறதான். இது உண்மையாலுமே நடந்ததுங்க. உங்கள் லைஃப்பில் இந்த மாதிரி எதுவும் நடந்துருந்துச்சுன்னா கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இது மற்றவங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி பாம்பு இந்த இடத்துல இருக்குது அப்படின்னு காட்டி கொடுத்தவங்களுடைய வீட்டிலும் பாம்பு வரும். சரிங்க, இந்த பாம்பு வீட்டுக்குள்ளே புகாமல் இருக்க ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக வழி இருக்குங்கிறத நான் சொல்கிறேன். நாட்டு மருந்து கடைகளில் விற்கக்கூடிய நாக நந்தி வேர் அப்படின்னு, நாக தந்தி வேர் அப்படின்னு சொல்லப்படும். இந்த வேரை வாங்கி ஒரு செப்பு கம்பியினால் கட்டி வீட்டோட 4 பக்கங்கள்லையும் வைத்துடுங்க. வீட்டுக்குள்ளே பாம்பு நுழையாது. இதே போல் சிறியானங்கை பெரியானங்கை செடிகளை வீட்டோட முன்னாடி பக்கம் இல்லைன்னா பின்னாடி ஏதாவது ஒரு இடத்துல வந்து வளர்த்தாலே வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாம்பு நுழையாதுங்க. பொதுவாகவே நல்ல பாம்பு சார பாம்பு அப்படின்னு 2 பாம்புகள் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நம்மோட சாஸ்திரம் மற்ற பாம்புகளாக இருந்தாலும் அதை அடிக்கிறது பாவம்தான். இருந்தாலும் விஷமுள்ள ஜந்து தீண்டி விடுமோ அப்படிங்கிற பயத்தில் உயிர் மேலே உள்ள ஆசையில் அடித்து விடுறோம். குறிப்பாக நல்ல பாம்பும் சாரை பாம்பும் அடிக்கக்கூடாது. நினைவில் வைத்து கொள்ளுங்க. முடிஞ்ச வர அதை அடிக்காமல் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு மன உறுதியும் மன தைரியமும் அதிகமாக இருக்குதா, தெய்வ நம்பிக்கை அதிகம் உள்ளவங்களாக இருந்தால், உறுதியோடு இருக்கிறவங்க இருந்தால் மட்டும், ஒருவேளை உங்களோட வீட்டில் பாம்பு வந்து விட்டாலும் சரி, பாம்புகள் உலவும் வயல்வெளிகளுக்கு நீங்கள் சென்றாலும் சரி, உங்களை பாம்புகள் தீண்டாமல் இருக்க, உங்கள் பக்கம் பாம்புகள் வராமல் இருக்க இந்த மந்திரத்தை கூட உச்சரித்து கொண்டு போகலாங்க. நிச்சயம் பாம்பு உங்களுக்கு கண்களுக்கு தென்படாது. உங்களுக்கான அந்த மந்திரம் இதோ: ஓம் அஸ்திக சித்தா ரட்சிப்பாய், ஓம் அஸ்திக சித்தா ரட்சிப்பாய், ஓம் அஸ்திக சித்தா ரட்சிப்பாய். ஒருவேளை உங்களுடைய வீட்டுக்குள்ளே பாம்பு நுழைந்துருச்சுன்னா இந்த மந்திரத்தை வாய்விட்டு உச்சரித்தா பாம்பு வந்த வழி தெரியாமல் போயிடும். இந்த வீடியோவில் நம்ம இந்த மந்திரத்தை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறதுக்காக விஷமுள்ள பாம்பை பார்த்ததும் இந்த மந்திரத்தை சொல்லி அந்த பாம்பு என்ன பண்ணுது அப்படிங்கிறதெல்லாம் சோதிக்கக்கூடாதுங்க. ஜாக்கிரதையாக வந்து இருக்கணும். நம்பிக்கை உள்ளவங்களுக்காக சொல்லப்பட்ட மந்திரம் இது. நம்பிக்கை உள்ளவங்களுக்காக கொடுக்கப்பட்ட வீடியோ இது. இந்த வீடியோ பிடிச்சு அப்படின்னா மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணி மற்றவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.